அவர்களை மதிக்கணும், அவங்களை தூற்றக்கூடாது. இந்த விஷயத்துல வுதுவுடன் பெண்களை தொட்டால் வுது முறியுமா என்ற விஷயத்துல இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி முறியும் அப்படின்னு அடிச்சு சொன்னார். அவர் மாணவர் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க முறியாதுன்றார். நீங்க ரெண்டும் ரெண்டு துருவங்கள் அப்படித்தானே? அடே, வுது என்பது தொழுகைக்கு மிக முக்கியமான ஒன்று. வுது இல்லாட்டி தொழுகை கூடாது, அப்படித்தானே? வுது இல்லாட்டி தொழுகை கூடாது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாரு வுது முறிஞ்சிடும் என்றார். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் சொல்றாரு முறியாதுன்றாரு. இந்த ரெண்டு பேரையும் இவரை பார்த்து அவரும் அவரை பார்த்து இவரும் எங்கேயும் வழிகேடன் என்று சொல்லவும் இல்லை, எங்கேயும் முர்தத்து பட்டம் கொடுக்கவும் இல்லை, எங்கேயும் அவங்களை திட்டி தித்த வரலாறுகளும் கிடையாது. அருமைக்குரிய இஸ்லாமிய உறவுகளை அல்லாஹ் இவர் குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கு நெருக்கம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி உது முறியாதுன்றார். என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக ஃபத்வா கொடுத்தாங்க. ஆயிஷா நாயை முத்தமிட்டுட்டு போயிருக்கிறாங்க. ஒரு ஆள் வந்து மனைவியை முத்தமிடட்டுமான்னு கேட்கிற நேரம் முத்தமிடுன்னு சொன்னாங்க. இன்னும் ஒரு ஆள் வந்து முத்தமிடட்டுமான்னு கேட்கிற நேரம் நீ முத்தமிட்டுறாத அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். ஆளை பார்த்து ரசூலுல்லாஹ் இவன் இளைஞனா இருக்கிறான், ஏதாவது நடந்துரும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுக்கும் அவரை பார்த்து நீ முத்தமிடுறதால பிரச்சனை இல்லை, ரசூலுல்லாஹ்வே முத்தமிட்டுட்டு போயிருக்கிறார், அப்ப அது பிரச்சனைப்பட வேண்டிய தேவையில்லை என்று இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அந்த ஹதீஸை வச்சு முடிவு செஞ்சு முறியாதுன்றார். அவர் பார்த்தார் இல்ல அது பெண்களை போய் தொட்டா அப்படி இப்படி ஆகி உது முறிஞ்சு அவன் குளிப்பு அப்படியே யோசிச்சிருப்பார். அல்லாஹு ஆலம், அவர் கொஞ்சம் டீப்பா யோசிச்சிருப்பார். அவர் அதுல முடிவெடுத்துட்டு சொன்னாரு இல்ல முறியும் என்றார். ஆனா அவங்களுக்குள்ள அவங்க எந்த முரண்பாட்டையும் எழுதி வைக்கவும் இல்லை, ஏசவும் இல்லை, பேசவும் இல்லை, திட்டி தீர்க்கவும் இல்லை, பேஸ்புக்கில் எழுதவும் இல்லை. அருமைக்குரிய இஸ்லாமிய உறவுகளை, இதுதான் இமாம்களுக்குள் மத்தியில் இருந்த இஜ்திஹாதுடைய விஷயம். இதை புரிஞ்சு கொண்டா தான் நம்ம பின்னால வர இந்த பிற விஷயங்கள் மற்ற மற்ற விஷயங்களை எல்லாம் அழகா என்ன செய்யலாம், கொஞ்சம் விளங்குறதுக்கு நமக்கு இலகுவாக இருக்கும். அடுத்தது பாருங்க, ஒற்றுமை மிக முக்கியமான ஒன்று. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒற்றுமை. அல்லாஹு தாலா குர்ஆனிலே வஅத்தஸிமு பிஹபிலில்லாஹி ஜமீஆ, நீங்கள் எல்லாருமே அல்லாஹ்வுடைய குர்ஆனை பற்றி பிடிச்சு கொள்ளுங்க, நீங்க பிரிஞ்சிடாதங்க. வஸ்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் இஸ் குன்தும் அதாஅன் ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும். அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றது எல்லாருக்குமே தெரியும். நீங்க எங்க இருந்தீங்க, நரகத்துடைய விளிம்பில இருந்தீங்க, பிரிஞ்சிடாதங்க என்று அல்லாஹு தாலா எங்களுக்கு குர்ஆனை கொண்டு ஒற்றுமையாக இருக்க சொல்றார். வஅத்தியுல்லாஹ வஅத்தியுர் ரசூல் வலா தனாஸஉ, நீங்கள் அல்லாஹுவையும் இன்னும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் நீங்கள் கட்டுப்படுவுங்கள், நீங்கள் பிணக்குப்பட்டுடாதங்க. பிணக்குப்பட்டால் பிணக்குப்பட்டால் ஃபதஃப்ஷலு வதத்ஹப ரீஹுக்கும், நீங்க பிணக்குப்பட்டுட்டீங்கடா உங்களுக்குள்ள இருக்கிற பலங்கள் குன்றி விடும். இன்றைக்கு அதுதான் நமக்கு நடந்துட்டு இருக்கு. இன்றைக்கு நமக்குள்ளேயே இஜ்திஹாதுடைய மசாலாவில அவரு அந்த விஷயத்துல ஆ நாங்க இதுல தான் இருப்போம், மற்றவனெல்லாம் வழிகேடு. இவர் இந்த விஷயத்தை நாங்க இதுல தான் நாங்க வழிகேடு. இப்ப இந்த விஷயத்துல முக்கியமான ஒரு தலைப்பு தான் பிற இந்த நோன்பும் ஹஜ்ஜும் வந்துட்டு முண்டா அல்லாஹ் அக்பர் சொல்லி வேலையில்லை. நம்ம நோன்புக்கும் ஹஜ்ஜுக்கு பிறகு ஏன் பேசுறோம்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நம்ம நோன்புக்கும் ஹஜ்ஜுக்கு முதல் பேசினா சொல்றாங்க இந்த சர்வதேச பிறையை ஆதரிக்கக்கூடிய ஆட்கள் பாருங்க இவங்க தான் குழப்புறாங்க அப்படின்ட்டுவாங்க.
ஆனா குழப்புறதுக்காக இல்லை, நம்ம நம்ம அந்த விஷயத்துல விளங்கி இருக்கிற ஒரு விஷயம் இது. ஆனா இதே நேரம் என்ன செய்யக்கூடாது, மற்றவங்களை பார்த்து வழிகேடு ஹராத்தை செய்யறாங்க, இஸ்லாத்தை விட்டு வழி தவறிட்டாங்க அப்படி திட்டவும் கூடாது. ஆனா அவங்க எங்களை பார்த்து நாங்க இஸ்லாத்துல இல்லாத செய்யறாங்க அப்படின்ட்டு அவங்க யோசிக்கவும் கூடாது. இந்த பிற விஷயத்தை பொறுத்த மட்டும் இன்றைக்கு பிற இன்றைக்கு ரெண்டு பக்கமா பிஞ்சு போயிருக்கு. என்னன்னு கேட்டா சில ஆட்கள் சர்வதேசமா அப்படின்னு இருக்கிறாங்க, சில ஆட்கள் தேசியமா அப்படின்னு இருக்கிறாங்க. சில ஆட்கள் சர்வதேச பிரதான் சுன்னாவுக்கு நெருக்கமானது அப்படின்னு முடிவு செஞ்சிருக்கிறாங்க. சில ஆட்கள் இல்ல இல்ல இந்த தேசிய பிரதான் அப்படின்னு கொஞ்சம் பேர் முடிவு செஞ்சிருக்கிறாங்க பிற விஷயத்துல. அடுத்தது இந்த பிறையை இன்றைக்கு உள்நாட்டு பிறை சர்வதேச பிறை ரெண்டு பக்கமும் பிறையை பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் பேர் தொங்குற நிலைமையில இருக்குது. கடந்த காலங்களில் ஜம்மியத்துல் உலமா அது ஆட்சி அதிகாரம் கொடுக்கப்பட்ட ஒரு அமைப்பல்ல, ஆனால் ஆட்சி அதிகாரம் கொடுக்கப்பட்ட மாதிரி மன்னிச்சு கொள்ளணும், ரெண்டு கருத்தையும் சொல்லுவேன். இந்த லோக்கல் பிறையை ஆதரிக்கக்கூடியவங்களுக்குள்ள பெரிய குழப்பமாயிடுச்சு. ரசூலுல்லா மாதத்தை பத்தி தெளிவா சொல்றாங்க, ரசூலுல்லா நாளை பத்தி தெளிவா சொல்றாங்க. இந்த இருபத்தெட்டுல இஸ்லாமிய மாதம் முடியாது, யூதனுடைய கிறிஸ்தவனுடைய மாதம் முடியும், இஸ்லாத்துடைய மாதம் முடியாது. ஆனா செய்ய வழி இல்லை, சென்ற ரமதானில மாதம் முடிஞ்சிட்டு, ஜமியத்துல் உலமாவுடைய மாதம் என்ன செஞ்சு முடிஞ்சிட்டு. அதனால லோக்கல் பிறையில உள்ளவர்கள் ஜமியத்துல் உலமா பிழையாக முடிவு சென்னாலும் அதை பின்பற்றுவோம் என்று ஒரு சாரார். இன்னும் ஒரு சாரார் இல்ல ஜம்மியத்துல் உலமா பிழை சொன்னா நாங்க சரியத்தான் செய்வோம், எங்கட நாட்டுக்குள்ள பிறைய கண்டுட்டோம் அப்படின்னு ஒரு சாரார். இன்னும் ஒரு சாரார் நாங்க பிற கண்ட தகவல் உறுதியாயிட்டு நாங்க நோன்பு பிடிக்கவும் மாட்டோம், பெருநாள் கொண்டாடவும் மாட்டோம், நாங்க நோன்பை விட்டுடுவோம், பிறகு கலா செய்வோம் அப்படின்னு கொஞ்சம் பேர். இந்த லோக்கலுக்குள்ளேயே ஒரு மூன்று கருத்து சென்ற நோன்பு பெருநாள்ல என்ன செஞ்சு நிலவிச்சு. இன்டர்நேஷனலை பொறுத்த மட்டும் நிறைய வாதங்கள் வைக்கப்படுகிறது. சர்வதேச பிறை சுன்னாவுக்கு சாத்தியம் அப்படின்னு கொஞ்சம் பேர் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஏன் பேசுறோம் என்று கேட்டால், ஐம்பது வருடத்துக்கு முன்னர் இலங்கையில் ஐம்பது அல்லது நூறு வருஷத்துக்கு முன்னர் இலங்கையில ஒவ்வொரு பக்கமும் என்ன செஞ்சிச்சு, காத்தான்குடியில கண்ட பிற காத்தான்குடியில, கல்முனையில கண்ட பிற கல்முனையில, அக்கரப்பத்துல கண்ட பிற அக்கரப்பத்துல, யாழ்ப்பாணத்துல கண்ட பிற யாழ்ப்பாணத்துல, கொழும்புல கண்ட பிற கொழும்புல அப்படின்னு இந்த தொகுதி தொகுதியாக என்ன செஞ்சிச்சு இருந்துச்சு. இந்த மீடியாவுடைய வளர்ச்சி, மக்களுடைய அறிவின் முதிர்ச்சி, நூறு வருஷத்துக்கு முன்னால் இருந்த நிலைமைகள் மாறி இன்றைக்கு இலங்கை என்று சொல்லுகின்ற தேசியம் என்ற ஒரு நிலைமைக்கு இன்றைக்கு வந்திருக்கிறார்கள்.
ஆனா இன்னும் கொஞ்சம் பேர் இல்ல, எப்படி இலங்கை சின்ன சின்ன குட்டி குட்டி பிறைகளை பார்த்து தீர்மானிக்குகின்ற அடிப்படையில் இப்ப எல்லாரும் தகவலை பரிமாறிக்கொள்றீங்களோ அதே போன்று சர்வதேசம்தான் சாத்தியமானது என்று உலகத்தில் தகவல் எங்கு இருந்து வந்தாலும் எடுக்கணும் என்று இன்டர்நேஷனல் பிறையை ஆதரிக்கக்கூடியவர்கள் என்ன செய்றாங்க, வாதாடி கொண்டு பேசிக்கொண்டு எழுதி கொண்டு அதிதிகளை சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. ஆனா இதுல நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், கண்டிப்பாக லோக்கல் பிறையை பின்பற்றக்கூடிய இஜ்திஹாத் செய்து சரியாக நேர்மையாக நீதியோடு நடக்கக்கூடிய மக்களை பார்த்து இன்டர்நேஷனல் பிறையை பின்பற்றக்கூடியவர்கள் முர்தத்து அல்லது ஹராத்தை செய்யுங்க என்ற ஃபத்வா கொடுக்கவும் கூடாது. இஜ்திஹாத் செஞ்சு இன்டர்நேஷனல் பிறையின் அடிப்படையில் நடக்கக்கூடியவர்கள் அவங்கள பார்த்து நீங்க ஹவாரிஜிகளுடைய சிந்தனை என்று டாக்டர் மாறு எழுதவும் கூடாது. அதே போன்று இந்த தேசிய பிறை என்று சொல்லக்கூடியவர்கள், சர்வதேச பிறை என்று சொல்லக்கூடியவர்கள் இரண்டு பேரும் இரண்டு பேருடைய கருத்தில் இருந்தாலும் அகீதா மாதிரி பார்க்கவும் கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் அகீதா மாதிரி தான் பார்க்கிறாங்க, அது ஃபிக்ஹ் விஷயம், அகீதா மாதிரி பார்க்கிறாங்க. அந்த அடிப்படையில நம்ம மாஷா அல்லாஹ் இந்த ஜாமிய தௌஹீத் ஜும்மா பள்ளி வாசலை பொறுத்த மட்டும் சர்வதேச பிரதான் சாத்தியம் என்று நிறைய வாதம், நிறைய குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் நெருக்கமான ஆதாரத்தை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், வச்சிருக்கிறோம். இந்த பள்ளியில காலா காலமாக அப்படித்தான் தொழுது வருகிறோம். ஆனா அதுக்கு முரணாக தொழுகிறவர்களை வழிகேடு என்று சொல்ல மாட்டோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு இந்த மாதத்துக்குள்ள இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு தலைப்பு கண்டிப்பாக பேசப்பட வேண்டிய உண்டு. இதுல கட்டாயம் எல்லாரும் கலந்து கொள்ளலாம். இந்த சர்வதேச பிறை சாத்தியமானதா அல்லது தேசிய பிறை சாத்தியமானதா என்று இந்த ஹதீஸ்